அதாவது என் நம்பர் எப்பவுமே இதான் நம்பர் இருக்கும், கீழே இருக்கிற நம்பர் தான் இருக்கும், எப்பவுமே என் நம்பர் மாறாது.
ஆ, சரிங்க ஐயா.
ஐயா, நீ ஜோசியர்னா யாராவது பார்த்துக்கிறீங்க, உங்களால பயனடைஞ்சிருக்காங்க கேட்கலாம். மக்களை பப்ளிக் கேளுங்க, பொதுமக்கள் கேளுங்க. நடிகர் ஆர்யா, அவர் பேர் ஷம்ஷத், மலையாள முஸ்லீம். டெய்லி என்கிட்ட வருவார். அவர் ஒரு மாடலிங் தொழில் இருந்தார். டெய்லி என்கிட்ட வந்து ஜோசியம் பார்ப்பார், ஒரு நாளும் விட மாட்டார். அவரும் ஒரு சிக்கல்ல மாட்டினார். ஒரு பணிப்பெண், விமான பணிப்பெண் கிட்ட ஒரு சிக்கல்ல மாட்டினார், சரி பண்ணி கொடுத்தேன். அப்புறம் வந்து போனா இது மூலியமா எனக்கு பேர் மாத்தி கொடுப்பா, நான் நடிக்க போறேன்னார். ஒரு பெரிய மனிதன் மூலியமா நீங்க, ஒரு நடிகர் மூலியமா நீங்க வரப்போறப்பா அப்படின்னு. அதே மாதிரி ஆர்யான்ற பேர் எக்ஸ்ட்ரா ஒரு ஏ போட்டு மாத்தி கொடுத்தேன்.
ஆ ஆ.
இன்னைக்கு அவர் பொண்டாட்டியும் நடிகை, அவரும் நடிகை, அதாவது பிரபல நடிகர் ஆயிட்டார் நடிகர் ஆர்யா.
சரிதான் சரிதான். ஆ ஆ.
அதே மாதிரி குத்து ரம்யா பெங்களூர்ல இப்போ வந்து போனா சாதாரண வந்து அவங்க அம்மா கூட வந்தாங்க அந்த பாப்பா. இன்னைக்கு வந்து போனா ஜோசியம் பார்த்து பரிகாரம் பண்ணி கொடுத்தேன். யாகம் பண்ணி ஓமம் வளர்த்து பண்ணி கொடுத்தேன். இன்னைக்கு வந்து மிக பிரபலமான நடிகை குத்து ரம்யா.
சரி
இன்னைக்கு வந்து முன்னாள் எம்பி வேற, காங்கிரஸ் முன்னாள் எம்பி. அதே மாதிரி ஊர்வசி, நடிகை ஊர்வசி என்கிட்ட ஜோசியம் பார்த்தாங்க. ஒரு விமான பணிப்பெண் ஒரு இதுல வந்து சந்திச்சு ஜோசியம் பார்த்தேன். அந்த மாதிரி ஒரு ரெண்டு வாழ்க்கை அமையும். என் முதல் வாழ்க்கையில ஒரு குழந்தை, ரெண்டாவது வாழ்க்கையில முதல் வாழ்க்கை பிரிஞ்சிடுமான்னு சொன்னேன். நீ ரெண்டாவது வாழ்க்கை அமையும் நல்லா சிறப்பா இருப்பீங்கன்னு சொன்னேன். அதே மாதிரி நல்லா இருக்காங்க. அதுலயும் ஒரு பிரச்சனை, ரெண்டாவது வாழ்க்கையில பிரச்சனை வரும்னு சொன்னேன்.
ஆ ஆ.
இன்னைக்கு நல்லா இருக்காங்க நடிகை ஊர்வசி.
ஓ, சரிதான் சரிதான். பெரிய நடிகை தான் அவங்களாம்.
ஆமா, இசையம்பா தேவா, சங்கர் கணேஷ் ஆக்டர், இசையம்பா சங்கர் கணேஷ்.
அவங்கெல்லாம் பழைய பழைய இசையமைப்பாளர் சங்கர் கணேஷ்.
ஆமா. அதே மாதிரி வந்து போனா இவரு ராதாரவி.
ஆ ஆ.
இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கண்ட வரும், இந்த காலகட்டத்தில் ஹார்ட் அட்டாக் வரும், நீங்க போயிட்டீங்கன்னு சொன்னேன். அதே மாதிரி ஹார்ட் அட்டாக் வந்து போயிட்டார் ராதாரவி. நான் தான் ஜோசியம் பார்த்தேன். அது மட்டும் இல்லாம பாருங்க, இவர் வந்தார் வைகோ, வைகோ பையன், வைகோ வைகோ பையன் வந்தாங்க ஒரு ஒரு கல்யாண நிகழ்ச்சிக்கு.
ஆ ஆ ஆ.
வந்த உடனே ஐயா, அவர் வைகோ பையனை பார்த்து சொன்னேன், ஐயா இது மாதிரி ஐயா நீங்க வந்து போனா தப்பான ஒரு இதுல போறீங்க, கட்சியில சேர்றீங்க, அதுல சேர்ந்தா முன்னுக்கு நான் முன்னாடி ரெண்டு முறை சொன்னேன். அதாவது இமயம் டிவியில பார்த்த உடனே சொன்னேன், இமயம் டிவி ஜெயராஜ் ஆபீஸ் வந்தீங்க, அந்த அப்போ ஒரு கட்சியில சேர்ந்தா நீங்க ஜெயிச்சிருப்பீங்க. இப்போ வந்து போனா திமுகவோட கூட்டணி வைங்க, நீங்க வந்து எம்எல்ஏ ஆடி எம்பி ஆடின்னு சொன்னேன். அதே மாதிரி திமுக கூட்டணி வச்சாங்க, அவரு இன்னைக்கு எம்பி ஆயிட்டார்.
ஆ ஆ ஆ.
துரை வைகோ.
ரொம்ப சந்தோஷம் ஐயா அவங்கெல்லாம்.
இது மாதிரி அதாவது வேல்முருகன் வாழ்வுரிமை கட்சி, அதாவது அவர் வந்து பாமக இருந்தார், எங்கிட்ட ஜோசியம் பார்த்தார் எங்க வந்து. ஆனா அவர் வந்து அவர் கொஞ்சம் விசுவாசம் கம்மி தான் அவரு. ஏன்னா மக்கள் மத்தியில நல்லவன் நடிக்கிறாரு.
ஆ.
ஒரு வாட்டி ஃபோன் பண்ணா, ஐயா யாருங்க என்ன கேட்கிறாரு. என்னங்க ஐயா உங்களை பார்த்த ஜோசியம் பார்த்த மறந்துட்டீங்களா அப்படின்னு கேட்டேன்.
ஓஹோ, ஆ ஆ ஆ ஆ ஆ
வேல்முருகன், வாழ்வுரிமை கட்சி வேல்முருகன், அவர் வந்து என்னை வந்து வசந்த விகாரில் ஜோசியம் பார்த்தார்.
ஆ ஆ ஆ சரி.
நான் சொன்னேன், ஐயா நீங்க வந்து கண்டிப்பா தனி கட்சி ஆரம்பிச்சீங்கன்னா நீங்க வெற்றி பெறுவீங்க.
ஆ
ஐயா என்ன பரிகாரம் பண்ணுமான்னார். ஐயா உங்களுக்கு எல்லாம் பரிகாரம் பண்ணதில்ல, நானே பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேரு பரிகாரம் பண்ணேன்.
ஆ ஆ ஆ ஆ.
இன்னைக்கு வந்து போனா இன்னைக்கு வாழ்வுரிமை கட்சியார் திமுக கூட்டணி வச்சு எம்எல்ஏ இருக்காரு.
கூட்டணி, அதான் கூட்டணி கட்சி. ஆ.
அதாவது வாழ்வு வேல்முருகன்.
அதான் கூட்டணி கட்சி திமுகவோட. ஆ ஆ ஆ
ஆமாமா, இது மாதிரி எதுக்காக சொல்ல வரேன்னா, இதே மாதிரி திமுக தான் ஆட்சி அமைக்கும் முன்கூட்டியே சொன்னேன்.
ஆ
அதுக்கு முன்னாடி அதிமுக தான் ஆட்சி அமைக்கும் சொன்னேன். பிஜேபி தான் ஆட்சி வரும்னு சொன்னேன்.
ஆ ஆ.
இந்த வாட்டி பிஜேபி வந்து கண்டிப்பா தோத்துருன்னு சொன்னேன். பிஜேபி தோத்துரும், பெரும்பான்மை அடையாதுன்னு சொன்னேன். கூட்டணி மூலியமா தான் பிஜேபி நீங்க ஆட்சி அமைச்சிருக்காங்க, தனி பெரும்பான்மை அடையல.
ஆமா ஆமா.
இந்த மாதிரி எதுக்காக சொல்ல வரேன்னா, வரக்கூடிய ஆபத்து வரக்கூடிய பிரச்சனை முன்கூட்டியே சொல்றேன். ஜோதிட ஆலோசனை இல்லாம எந்த ஒரு காரியம் தயவுசெய்து செய்யாது, யாருமே செய்யாது மக்களே.
சரிங்க ஐயா, சரிங்க ஐயா, சரிங்க ஐயா.
இன்னைக்கு ஆன்மீகன்ற பேர்ல
வேத வாக்கு இது, வேத வாக்கு எனக்கு. உங்க வார்த்தையை மீறி ஒரு அடி நான் புது வேலையெல்லாம் எதுவுமே செய்ய மாட்டேன் ஐயா.
நான் ஒரு ஓய்வு பெற்ற அரசு ஊழியன். நான் செக்ரட்டரியேட்ல செய்தித்துறையில வேலை செய்துவேன், மக்கள் செய்தி தொடர்பு துறையில வேலை செய்துவேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
அதனால வந்து போனா, அதனாலதான் மக்கள் என்கிட்ட நம்பி ஜோதிடம் பாக்குறாங்க. அது இல்லாம வயது மூத்த சின்ன வயசாளர்கிட்ட ஜோசியம் பார்க்க கூடாது. நிறைய பேர் பண்றீங்க, சின்ன வயசாளர்கிட்ட ஜோசியம் பார்க்க கூடாது.
கண்டிப்பா கண்டிப்பா.
அவன் தப்பான எண்ணத்தோட பழகுவாங்க.
ஆமாங்க ஐயா. எனக்கு
இது நிறைய பேர் தெரிஞ்சது கிடையாது. இந்த மக்கள் வந்து நிறைய பேர் வந்து போனா ஒரு விளம்பரத்தை பார்த்தோன்னு அதில் விழுந்துடுறாங்க.
ஆ
இப்ப நீங்க கூட ஒரு விளம்பரத்தை பார்த்து அந்த அந்த ஆமை ஓடு, அந்த இது லட்சுமி இது, அந்த ராமர் பாதம்னு சொல்லிட்டு ஒரு இதுல விளம்பரத்தை பார்த்து ஏமாத்திட்டு எல்லாத்தையும் இழந்துட்டு இப்ப நடுத்தல நிக்கிறீங்க.
ஆ ஆ. இப்ப கூட
திருவண்ணாமலை கூட ஒருத்தர் இருக்காரா, அவரு
திருவண்ணாமலை திருநீலகண்டன் சொன்னாரு அவரு பேரு.
நல்லவங்க பேர் வச்சுக்கினாரு திருநீலகண்டன் சொல்லிட்டு.
ஆமா ஆமா ஆமா, திருநீலகண்ட சாமி.
அவர் யாத்துமா, ஒரு நாய் 63 நாயன்மார்ல ஒரு நாயன்மார், அவர் பேரை வச்சுன்னு இது மாதிரி பண்ணிட்டாரு.
ஆ
என்னங்க ஒரு வியாபாரி கிட்ட போயிட்டு அவர் வந்து ஆன்மீகன்ற பேர்ல மக்களை ஏமாத்தி ஒரு சுமாட்டோ அது இது பண்ற மாதிரி ஒரு பித்தளை பொருளோ ஒரு பொருளை வச்சு உங்களை ஏமாத்துறாருன்னா, இப்ப வெளிநாட்டுல கூட உங்களுக்கு வந்து லாட்டரி சீட் அடிச்சுன்னு சொல்லிட்டு ஒரு கேங் இருக்குது.
ஆ நாம கேட்கறதுக்கு ஆ
வெளிநாட்டுல வந்து போனா உங்களுக்கு உங்க பேர்ல சொத்து எழுதி வச்சுட்டாங்கன்னு சொல்ற ஒரு கேங் இருக்குது. டெஸ்ட் மூலியமா இது கோடி உங்களுக்கு வந்துக்குதுன்னு சொல்ற ஒரு கேங் இருக்குது. ரைஸ் புல்லிங் ஒரு கேங் இருக்குது.
ஆ ஆ.
இது மாதிரி தங்க புதையல் எடுத்தாருன்னு சொல்லிட்டு ஒரு கேங் இருக்குது.
ஆமா
மாணிக்கம் இருக்குது, அதை வச்சுதான் நீ கோடீஸ்வரன் ஒரு கேங் இருக்குது.
ஆமா ஆமா ஆமா.
அதாவது இதே மாதிரி சொல்லினே இருக்க வேண்டியதுதான் நீ வாழ்நாள் முழுதும்.
வாயா.
அதுதான் இந்த உலகம், அப்படிப்பட்ட உலகம் ஐயா. கவலைப்படாதீங்க, இது கண்டிப்பா நான் தீர்வு பண்ணி தரேன். இது வந்து காவல்துறை இதை விசாரிக்கும்.
ஆ.
ஒரு முறை விசாரிச்சு இதுக்கு தீர்வும் கிடைக்கும் உங்களுக்கு. ஏன்னா இந்த நிகழ்ச்சி பார்த்தோன்னா கண்டிப்பா காவல்துறைக்கு போகும், கண்டிப்பா உங்களுக்கு வந்து ஒரு தீர்வு கிடைக்கும் ஐயா.
கொஞ்சம் கொஞ்சம் ஐயா.
உங்களுக்கு என்ன சொந்தமா பந்தமா அவர் தெரியுமா பாத்துக்கிறீங்களா? இல்ல நியாயமாயா நீங்க பேசுற பேச்செல்லாம்? ஏங்கய்யா, நம்பி ஏமாந்துருந்தா யாரோ முன்ன பின்ன தெரியாதவன் ஒரு ராமர் பாதம் வித்தான், லட்சுமி இது ஒரு டாலர் வித்தான், அந்த சிலை வித்தான், இந்த சிலை வித்தான், அந்த வராகி சிலை வித்தான், அந்த பிரித்திங்கரா சிலை வித்தான் அப்படின்னு சொல்றவனை நம்பி ஏமாத்திட்டீங்கன்னா கழுப்பு எடுக்கணும், ஒரு தடை வருது.
ஐயா, பல தடவை ஆமா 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 ஆமா.
இதெல்லாம் வந்து ஏமாத்துறவுடைய வித்தை. இதெல்லாம் ஏமாத்துற வித்தை. அதை விட நீங்க என்ன செய்யணும், ஒரு அன்னதானம் பண்ணிக்கலாம், ஒரு கோயிலுக்கு சிலை வாங்கி கொடுத்துக்கலாம், ஒரு கும்பாபிஷேகம் பண்ணிக்கலாம், ஊனமுற்றவர்களுக்கு கொஞ்சம் எதனா உதவி பண்ணிக்கலாம், பார்வையற்றவர்களுக்கு எதனா உதவி பண்ணிக்கலாம், அனாதாசிரமத்துக்கு எதனா உதவி பண்ணிக்கலாம்.
ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா.
இப்ப எல்லாத்தையும் இழந்துட்டீங்கன்னா இனிமேல் என்ன ஆகுது உங்ககிட்ட? எல்லாத்தையும் தோத்துட்டீங்களே. அது ஒரு 30 லட்சம் 60 லட்சம், இது ஒரு 20 லட்சம் 60 லட்சம், மொத்தம் காலி. சரி, நான் பண்ணி தரேன். ஓகே, நன்றி, வணக்கங்க. ஓகே, வச்சிருங்க. அரசியல் வர சொல்லுங்க.
ஆ சொல்றேன் சொல்றேன்.
கண்டிப்பா நீங்க சொன்னா கேட்பாரு. நல்ல யோகமான நேரம் இப்போ. இந்த ஒரு அரிய வாய்ப்பை பயன்படுத்தி சொல்லுங்க ரஜினிகாந்த் ஐயாவை.
ஆ சரி.
நன்றி, வணக்கம்யா.
WHITE AND WHITE Nallappan Neelakanta Siva Muneeswarar அருள்வாக்கு சித்தர் விஜயம் செய்யும் ஊர்கள்: 1ஆம் தேதி தருமபுரி டிஎன்சி லாட்ஜ், 2ஆம் தேதி திருவண்ணாமலை நலா ரெசிடென்சி, 3ஆம் தேதி பாண்டிச்சேரி ஓட்டல் ஆதித்யா இன், ஐயனார் கோவில் தெரு, புது பஸ் ஸ்டாண்ட்.
7ஆம் தேதி கோயம்புத்தூர் அண்ணாமலையார் லாட்ஜ், 8ஆம் தேதி மதுரை காலேஜ் ஹவுஸ், 9ஆம் தேதி திருச்சி ஓட்டல் ரம்யாஸ், 10ஆம் தேதி வேலூர் எம்என்ஆர் ரெசிடென்சி.
20ஆம் தேதி சேலம் ஓட்டல் நேஷனல் நால் ரோட். 26ஆம் தேதி திண்டுக்கல் சுகன்யா லாட்ஜ் விஜயம். 27ஆம் தேதி திருநெல்வேலி அருணகிரி லாட்ஜ் விஜயம். 15, 21, 28ஆம் தேதிகளில் பெங்களூர் ஓட்டல் உட்லண்ட்ஸ் ரிச்மண்ட் சர்க்கிள்.
மற்ற தேதிகளில் சென்னையில் சந்திக்கலாம். சென்னையில் சந்திக்கும் இடம் முனீஸ்வரர் அருள்வாக்கு சித்தர் WHITE AND WHITE Nallappan Neelakanta Siva, number 23, முதல் குறுக்கு தெரு, அன்னை சத்யா நகர், பூத்தப்பேடு, முனீஸ்வரன் கோயில், ராமாபுரம், சென்னை 89. Cell number 9841294932, 9444416854, 9042020323, 9042020324. நேரில் வர முடியாதவர்கள் வீடியோ காலில் சந்திக்கலாம். முகம், கைரேகை, சாமுத்திரிகா லட்சணம் பார்த்து முனீஸ்வரர் அருள்வாக்கினால் பலன் சொல்லப்படும். இலவசமாக உங்கள் ராசி நட்சத்திரம் பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டுமா? YouTube WHITE AND WHITE Nallappan யூடியூபில் காணலாம்.